இரண்டு மிக பரபரப்பான சம்பவங்கள் நேற்று வெள்ளிக்கிழமை நடந்து இருக்கின்றன. இரண்டுமே பார்த்தீங்கன்னு சொன்னா அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகரத்தில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபை கூட்டத்தில் தான் நடந்திருக்கிறது. ஒன்று வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் பேச ஆரம்பிக்கக்குள்ள அந்த கூட்டத்தில் இருந்த பெருமளவிலான உலக தலைவர்கள் ஒரேடியாக அப்படியே கூட்டமாக எழுந்து வெளியே சென்றது, வெளிநடப்பு செய்தது ஒரு மிகப்பெரிய சம்பவமாக பேசப்படுது. எனவே அது குறித்து விரிவா விளக்கமா இந்த காணொலியில பார்க்கலாம். அதே நேரம் ஈரான் மீது மீண்டும் தடைகளை விதித்திருக்கின்றன உலக நாடுகள். என்ன விதமான தடைகள், என்ன நடக்கப் போகிறது என்பது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இது போன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் நேற்று வெள்ளிக்கிழமை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபை கூட்டத்தில் உரையாற்ற வருகின்றார். அவர் மேடை நோக்கி வரும்போதே அவருடைய பேர் வந்து அனௌன்ஸ் பண்ணப்பட்ட உடனேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த சபையில இருந்த ஏராளமானவர்கள், ஏராளமான உலக தலைவர்கள், உலக நாடுகளினுடைய ஜனாதிபதிமார், பிரதமர்மார் மற்றும் தூதுவர்கள் என்று சொல்லி நிறைய பேர் அங்க அந்த சபையில் இருந்தவர்கள் தானே. அவர்கள் வந்து பெருமளவில் அப்படியே கொத்து கொத்தா எழும்பி வெளியில போற மாதிரி அப்படியே எல்லாருமாக கிட்டத்தட்ட அந்த மண்டபத்தினுடைய ஒரு 80-85% வந்து எம்டியா தான் இருந்தது, வெறுமையாகத்தான் இருந்தது. அந்த அளவுக்கு எல்லோருமே எழுந்து வெளியே சென்றார்கள். இது வந்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய அவமானம் என்று சொல்லி பெரும்பாலான ஊடகங்கள்ல வந்து சொல்லப்படுது. அவர் வந்து அவமதிக்கப்பட்டார் என்று சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் எழுந்து சென்றது வந்து ஒரு செய்தி, அதாவது வந்து நீங்கள் போர்க்குற்றம் செய்திருக்கிறீர்கள், நீங்கள் சர்வதேச போர் சட்டங்களை வந்து மீறி இருக்கிறீர்கள், பல்லாயிரக்கணக்கான காசா மக்கள் கொல்லப்படுறதுக்கு நீங்கள் தான் காரணம் என்று சொல்லி அந்த கண்டனத்தை தெரிவிக்கும் முகமாகத்தான் இவர்கள் எழுந்து வெளியே சென்றார்கள். இருந்த போதிலும் கூட இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அதை வந்து பொருட்படுத்தாமல் அது ஒரு கோபத்தை உருவாக்கி இருந்தது. ஏற்கனவே அவர் கோபமாக தான் வந்தவர் உரையாற்றும் போது. இருந்த போதிலும் கூட இந்த வெளிநடப்பு வந்து அவருடைய கோபத்தை வந்து இன்னுமே அதிகரிக்க செய்திருந்தது. அந்த அடிப்படையில் வந்து அவர் பேசிய வார்த்தைகள், பயன்படுத்திய சொற்கள், பேசின விதம், அந்த தொனி எல்லாமே வந்து மிக கடுமையான ஒரு கண்டனத்தை வெளிப்படுத்தும் விதமாக இருந்தது. மிக முக்கியமாக இந்த பலஸ்தீனத்தை அங்கீகரித்த, தனி நாடாக அங்கீகரித்த நாடுகளை வந்து அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா மேற்கு நாடுகள், ஐரோப்பிய நாடுகளை வந்து அவர் கடுமையாக நேரடியாக நாடுகளினுடைய பெயரை குறிப்பிட்டு தன்னுடைய கடுமையான கண்டனத்தை வெளிப்படுத்தினார். இது வந்து ஒரு காட்டி கொடுக்கின்ற செயல், ஒரு துரோகமான செயல், இது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இது வந்து ஹமாஸ் அமைப்புக்கு வந்து கொடுக்கப்படுகின்ற ஒரு பாராட்டு பத்திரம், அவர்களை வந்து இன்னும் வளர்ப்பதற்கான ஒரு தூண்டுகோல் என்று சொல்லி தன்னுடைய கடுமையான கண்டனங்களை வெளிப்படுத்தினார். அதே வேளையில் வந்து ஹமாஸ் அமைப்புக்கும் வந்து தன்னுடைய எச்சரிக்கையை விடுத்தார். அந்த பிடித்து வைத்திருக்கின்ற பணைய கைதிகளை வந்து உடனடியாக விடுவிக்கணும், உடனடியாக நீங்கள் ஆயுதங்களை வந்து கீழே போடணும், அப்படி நீங்கள் இணங்குவீர்களாக இருந்தால் சண்டை வந்து உடனடியாக நிறுத்தப்படும் என்று சொல்லி தன்னுடைய கடுமையான கண்டனத்தை வெளிப்படுத்தியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்று சொல்லியிருந்தார் பெஞ்சமின் நெத்தன்யாகு. என்னன்னு சொன்னா, அதாவது பலஸ்தீனம் வந்து தனி நாடாக அங்கீகரிக்கப்படுற இந்த விஷயம் வந்து ஒருபோதுமே நடக்காது, ஒருபோதுமே நடக்காது, அதுக்கு நாங்கள் அனுமதிக்கவே மாட்டோம் என்று சொல்லி ஆணித்தரமாகவும் அடிச்சும் சொல்லியிருந்தார் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் நேற்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபை கூட்டத்தில். இப்ப எங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னு சொன்னா, உண்மையிலேயே வந்து பலஸ்தீனம் தனி நாடாக வருமா? பலஸ்தீன மக்கள் வந்து தங்களை தாங்களே ஆண்டு கொண்டு தங்களுக்கு ஒரு அரசாங்கத்தை உருவாக்கி தனியே தனி நாடாக வாழ்வதற்கான அந்த அனுமதி கிடைக்குமா? அதாவது தனி நாடு ஆகுமா? இதுதான் இங்க இருக்கக்கூடிய கேள்வி. ஏன் இப்படியான ஒரு கேள்வி வருதுன்னு சொன்னா, இப்ப பிரித்தானியாவும் சரி, பிரான்சும் சரி, ஏனைய நாடுகளும் சரி, கனடா உட்பட ஏனைய நாடுகளும் சரி தனி நாடாக அங்கீகரிக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நாடுகள், 3இல் 2 நாடுகள், கிட்டத்தட்ட 140க்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து பலஸ்தீனத்தை வந்து அங்கீகரிச்சிருக்குது. ஆனால் தனி நாடு ஆகுமான்றது இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. இஸ்ரேல் வந்து சொல்லியிருக்கு, நாங்கள் இதை ஒருபோதுமே அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி ஏற்கனவே சொன்னதுதான். அதுதான் நேற்று மீண்டும் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கார். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இந்த இஸ்ரேல் பலஸ்தீன பிரச்சனையில வந்து தீர்வு சொல்றதுன்றதே ஒரு சாதாரண விஷயமே இல்லை. என்னன்னு சொன்னா, இந்த இஸ்ரேல் பலஸ்தீன பிரச்சனையில வந்து ஒரு தீர்வு சொல்றதுன்றதே ஒரு மிகவும் குழப்பமான ஒரு விஷயம். என்னன்னு சொன்னா, நீண்ட கால பாரம்பரியம் மற்றும் வரலாற்றோட பின்னி பிணைஞ்ச பிரச்சனை இது. இது வந்து இன்றைக்கு நேற்றைக்கு உருவான ஒரு பிரச்சனை கிடையாது, அல்லது நாலஞ்சு பிரச்சனை கிடையாது. இது வந்து பல பிரச்சனைகளின் தொகுப்பு. எனவே இரண்டு தரப்புமே வந்து அந்தந்த நிலங்களை வந்து உரிமை கோர்றதில்லை, தங்களோட பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்லி ரெண்டு தரப்புமே நம்புகின்றன. எனவே அந்த பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கத்தக்கனையாக இப்ப பலஸ்தீனம் அங்கீகரிக்கப்படுமா என்ற ஒரு கடுமையான சந்தேகம் எங்களுக்கு வந்திருக்கு. ஏன் வந்திருக்குன்னு சொன்னா, பொதுவா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மேற்கு நாடுகள் வந்து எப்பவுமே அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் எப்பவுமே வந்து எந்த ஒரு பிரச்சனையிலையும் வந்து விலகி இருக்கிறேல, தனிச்சிருக்கிறேல. அதாவது உலக விவகாரங்கள்ல வந்து தலையிடும் போது அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் கனடாவும் ஆஸ்திரேலியாவும் எல்லோருமே சேர்ந்து ஒரு பக்கம் தான் நிற்பார்கள், ஒரே பக்கம் தான் நிற்பார்கள். அது வந்து ஆப்கானிஸ்தான் மேல படையெடுக்கிறதாக இருக்கலாம், அல்லது ஈராக் மேல படையெடுக்கிறதா இருக்கலாம், அல்லது சிரியா மேல நடவடிக்கையாக இருக்கலாம். எந்த ஒரு சர்வதேச நடவடிக்கையாக இருந்தாலுமே கூட இந்த நாடுகள் எல்லாமே வந்து கடந்த காலங்களில் எப்பவுமே சேர்ந்துதான் நிற்பார்கள். ஆனா இந்த ஒரு பிரச்சனையில மட்டும்தான் பாத்தீங்கன்னு சொன்னா அமெரிக்கா ஒரு பக்கம் நிக்குது, கனடா, ஆஸ்திரேலியா, ஐரோப்பிய நாடுகள் வந்து இன்னொரு பக்கம் நிக்குது. அதுலேயும் பாத்தீங்கன்னு சொன்னா ஐரோப்பிய நாடுகளுக்குள்ளேயும் இன்னமுமே வந்து பலஸ்தீனத்தை வந்து அங்கீகரிக்காத நாடுகள் இன்னமுமே இருக்குது ஐரோப்பிய நாடுகள்ல. அப்படி பார்க்கக்குள்ள உலகம் வந்து இந்த இஸ்ரேல் பலஸ்தீன பிரச்சனையில வந்து ரெண்டு பிரிவாக பிரிஞ்சு நிற்கிறத வடிவா எங்களால அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்ப என்னதான் 140க்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து பலஸ்தீனத்தை வந்து அங்கீகரிச்சாலும் அங்கால அமெரிக்கா வந்து அங்கீகரிக்காம இருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவும் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை ஈனத்தை வந்து வெளிப்படுத்துது. என்னதான் இருந்தாலும் அமெரிக்காவை மீற முடியாது, என்னதான் இருந்தாலும் அமெரிக்கா சம்மதிக்காமல் இது நடக்காதுன்றது பொதுவாக உலக மக்களுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. ஏன்னு சொன்னா மக்கள் அப்படித்தான் பார்க்கணும், என்னதான் இருந்தாலும் அமெரிக்கா ஓகே சொல்லாமல் இது நடக்க போறது இல்லை என்று சொல்லி. இப்ப ஐரோப்பிய நாடுகளும் பாத்தீங்கன்னு சொன்னா அமெரிக்காவை மீறி அங்க ஒரு தனி நாடொன்று உருவாகிறதுக்கு ஏதாவது செய்வார்களா, அதாவது செயல்ல காட்டுவார்களான்றதும் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. அங்கீகரிக்கிறோம் என்று சொல்லலாம், ஆனா அது வந்து செயலுக்கு வரணும், நடைமுறைக்கு வரணும். ஆனால் அமெரிக்காவை மீறி இந்த அங்கீகரித்த நாடுகள் பிரித்தானியாவா இருக்கலாம், பிரான்ஸா இருக்கலாம், கனடாவா இருக்கலாம், அல்லது ஆஸ்திரேலியாவா இருக்கலாம், யாராக இருந்தாலும் பலஸ்தீனம் தனி நாடாக வருவதற்கு செயலில் ஏதாவது செய்வார்களா என்றது இங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. இப்ப இருக்கிற அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒருபோதுமே இதுக்கு அங்கீகரிக்க போவதில்லை. ஒருபோதுமே அவர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவையோ இஸ்ரேலையோ வந்து விட்டு கொடுக்க போவதில்லை. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை. எனவே பின்னொரு காலத்துல வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய ஆட்சி மாறினா பிறகு வேறொரு கட்சி வந்து அமெரிக்கால ஆட்சியை பிடிச்சு அவர்களோட இந்த ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் ஒரு இணக்கத்துக்கு வந்து அமெரிக்காவும் பலஸ்தீனத்தை அங்கீகரிக்குமாக இருந்தால் அதுக்கு பிறகுதான் ஏதாவது ஒன்று நடக்கும் என்று சொல்லி நாங்கள் நம்பலாம். இதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்று சொன்னா அமெரிக்கா ஒரு பக்கம் நிற்கத்தக்கனையாக இதுவரைக்கும் நாங்கள் கேள்விப்படையில, அமெரிக்காவை மீறி அமெரிக்காவை எதிர்த்து ஐரோப்பிய நாடுகள் தங்களுடைய சொந்த முடிவில் ஒரு மிக முக்கியமான தீர்மானம் எடுத்ததாக நாங்கள் இதுவரைக்கும் கேள்விப்படவே இல்லை. இப்பதான் முதல் முறையாக கேள்விப்படுறோம். எனவே பலஸ்தீனம் வந்து தனி நாடாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது, ஓகே. ஆனால் அது தனி நாடு ஆகுமா என்ற நம்பிக்கை வந்து ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்க சொல்லுங்க, பலஸ்தீனம் தனி நாடு ஆகும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா இல்லையா, என்ன நினைக்கிறீர்கள் என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். இப்பொழுது ஈரான் விவகாரத்துக்கு போவோம். ஈரானுக்கு எதிராக மீண்டும் தடைகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. ஐக்கிய நாடுகள் சபையில நேற்று வெள்ளிக்கிழமை இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று சனிக்கிழமை நள்ளிரவில் இருந்து அது அமுலுக்கு வருகிறது. என்ன தடை என்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஈரான் வந்து அணு ஆயுத பரிசோதனை செய்யக்கூடாது, அணு ஆயுதங்களை வந்து உற்பத்தி செய்யக்கூடாது, மொத்தத்தில் வந்து அணு என்ற சொல்லியே ஈரான் உச்சரிக்கக்கூடாது, அந்த பக்கம் தலை வச்சே படுக்கக்கூடாதுன்னு சொல்லி இப்பொழுது தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஈரானுக்கு சார்பாக இந்த தடையை வந்து ஒரு 6 மாதங்கள் என்றாலும் ஒத்தி வைக்கணும் என்று சொல்லி ஒரு சில நாடுகள், ஈரானினுடைய நட்பு நாடுகள் கோரிக்கை வைத்து அதற்கு சார்பாக ஒரு தீர்மானம் ஒன்று கொண்டு வந்தார்கள். இந்த தடையை வந்து ஒரு 6 மாசம் தள்ளி வைங்கோ, ஈரான் இப்பதான் கொஞ்சம் இந்த பிரச்சனைகள்ல இருந்து மீண்டெழுந்து கொண்டு வருது, இப்பதான் சண்டை முடிஞ்சது கிட்டடியில், எனவே அவர்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும் என்று சொல்லி ஈரானுடைய நட்பு நாடுகள் மொத்தமாக 4 நாடுகள் வந்து ஈரான் சார்பாக ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து வாக்களித்தார்கள். அந்த 4 நாடுகளும் எதென்று பார்த்தீங்கன்னு சொன்னா Russia, China, Pakistan and Algeria. இந்த 4 நாடுகளும் தான் ஈரான் சார்பாக வாக்களித்தவர்கள். ஏனைய 9 நாடுகள் வந்து எதிராக வாக்களித்திருக்கின்றார்கள். அப்ப ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில சண்டை நடந்து கொண்டிருக்கக்குள்ள சர்வதேச நாடுகள் எல்லாம் சொன்னது, சண்டையை வந்து 2 தரப்பும் உடனடியாக நிப்பாட்டணும், நிறுத்துங்கோ, விஷயங்களை வந்து நாங்கள் கதைச்சு பேசி தீர்க்கலாம் என்று சொல்லி. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஈரானுக்கு எதிராக அணு ஆயுதங்களை வந்து பரிசோதனை செய்யக்கூடாது, அணு ஆயுத பக்கமே போகக்கூடாதுன்னு சொல்லி தடை விதிக்கிறது வந்து எந்த வகையில நியாயம் என்றது இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. என்னன்னா, உலகத்துல நிறைய நாடுகள்ல வந்து அணு ஆயுதங்கள் இருக்குது, ஏன் ஈரான்கிட்ட இருக்கக்கூடாது என்றது இங்க இருக்கக்கூடிய கேள்வி. ஈரான் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, நாங்கள் அணு ஆயுதம் வச்சுக்கிறோம், அணுகுண்டு தயாரிக்கிறோம், அதுக்காக கொண்டு போயிட்டு கட்டுப்பாட்டை மீறி சர்வதேச சட்டங்களை மீறி எங்கேயும் கொண்டாட்ட தள்ளியில நாங்கள் போட போறது இல்லை, நாங்கள் வச்சுக்கிறோம் எங்களுடைய பாதுகாப்புக்கு என்று சொல்லி. இதே மாதிரி தானே ஏனைய நாடுகளும் வச்சிருக்குது. அப்ப ஏனைய நாடுகள் அணுகுண்டு வச்சிருக்குது, அந்தந்த நாடுகள் வந்து அதை பத்திரமா வச்சிருக்கும், யாருக்கும் சர்வதேச சட்டங்களை மீறி தங்களுடைய இஷ்டப்படி கொண்டு போயிட்டு அணுகுண்டை போடாது என்ற நம்பிக்கை வந்து இந்த பெரிய பெரிய நாடுகளுக்கு இருக்குது. ஏன் ஈரான் அப்படி போடாது, ஈரானும் பொறுப்பாக நடந்து கொள்ளும் என்ற நம்பிக்கை ஏன் உங்களுக்கு இல்லை? இதுதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. அதைத்தான் ஈரானிய அரசாங்கமும் கேட்டுக்கொண்டே இருக்குது. நாங்க அணுகுண்டு வச்சிருந்தா அதை கொண்டு போய் எங்கேயாவது போட போறோம் அர்த்தமா? இல்லத்தானே, பேசாம இருக்க விடுங்கள் என்று சொல்லி ஈரான் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருக்குது. ஈரானை வந்து தொடர்ந்து இப்படியே சீண்டி கொண்டிருக்கிறது, தொடர்ந்து அவர்களுக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறது, நெருக்கடியை கொடுக்கிறது வந்து மீண்டும் ஏதாவது போருக்கு வழிவகுக்குமா இல்லையா என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். உலகத்தில் எடுக்கப்படுற தீர்மானங்கள் போர்களை வந்து முடிவுக்கு கொண்டு வர மாதிரியான தீர்மானங்கள் எடுக்கிற மாதிரியே தெரியல, எல்லாம் அந்த கிண்டி விடுற மாதிரி தான் இருக்குது. எனவே பொறுத்திருந்தான் பார்க்கணும் இந்த உலகம் எதை நோக்கி போய் கொண்டிருக்குன்னு சொல்லி. எனவே இது போன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.